Edappadi Palaniswami தலைமையில் தமிழ்நாட்டில் தேர்தலை சந்திப்போம்னு அமித்ஷா சொன்னார். சென்ற மாதம் சென்னைக்கு வந்தப்ப எடப்பாடியோட கொடுத்த ஜாயிண்ட் பிரஸ் கான்ஃபரன்ஸ். போன வாரம் மதுரைக்கு வந்தப்ப பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ஆட்சி அமையுங்கிற அமித்ஷாவே அதில் ஒரு தெளிவாக இல்லை. நம்ம தலைமையில் தமிழ்நாட்டில் சந்திக்கிறதா இல்லை அதிமுக தலைமையில் சந்திக்கிறதான்னு தெளிவாக இல்லை. மதுரையில் அமித்ஷா வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமையும்னு சொன்னதுக்கு பிறகு அதிமுக தொண்டர்கள்லாம் சோறு அடைந்துட்டாங்க. ஏற்கனவே அவங்க வந்து பழனிசாமி தலைமையின் கீழ் பத்து தோல்வியை சந்திச்சு பதினோராவது தோல்வியை சந்திக்க போறாரோங்கிற சூழல்ல இந்த அமித்ஷாவுடைய கூற்று அவர்களை இன்னும் பாதிப்படைந்திருக்கிறது. அவங்களுக்குள்ள கூட்டணிக்கு யார் தலைமை வகிக்கிறான்னு இன்னும் முடிவாகல. அதுக்கப்புறம் இவன் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேற கட்சி எதுவும் வந்து அதுல இன்னும் சேரல. பாமகவுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியல. அங்க உட்கட்சி பூசல் அதிகமா இருக்கு. தேமுதிக தெளிவா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எம்பி கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி ஜனவரி மாசம் கடலூர் மாநாட்டில் தான் நாங்க முடிவெடுப்போம்னு சொல்லிட்டாங்க. வேற கட்சிகள் எதுவும் சேரல. நீங்க வேணா கேட்கலாம் உடனே தமிழ் மாநில காங்கிரஸ் அதுல இருக்கேன்னு. தமிழ் மாநில காங்கிரஸுக்கு முன்னாடி நிர்வாகியாவது இருந்தாங்க ஊருக்கு ஊர், இப்ப நிர்வாகி கூட இல்லாத ஒரு கட்சி ஆயிட்டு. அதனால அந்த கூட்டணிக்கு யார் தலைமை, புதிய கட்சி சேர்க்கை இல்லாதது, இந்த சூழல்ல நீங்க போய் அது அதிமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணியின் ஆட்சியான்னு கேட்டீங்கன்னா நான் சிரிக்கிறதா அழுவுறதான்னு எனக்கு தெரியல.